அதாவது மெய்வழி கிருஷ்ணன் செட்டியார் மாமா அவர்களுடைய சரித்திரம் ரெண்டு வாரங்களா நம்ம பார்த்துட்டு வரோம் அல்லவா? ரெண்டு மூணு வாரங்களா பார்க்குறோம். அவங்க வந்து எப்படி தெய்வம் அவர்கள்கிட்ட வந்து சபையில சேர்ந்தாங்க, தெய்வம் அவர்களுடைய வருகை, அவங்களுடைய திருமணம், உபதேசம், வெள்ளத்திலிருந்து தப்பியது, பாத தீட்சை, மண் சுவர் வைத்தது, அருளமுத தீட்சை பெற்றது, விவசாயிகளின் மேல் தெய்வம் அவர்கள் காட்டும் கருணை, பஸ் விபத்திலிருந்து காப்பாற்றியது, ஏணியிலிருந்து விழுந்தப்போ தெய்வம் அவர்கள் அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, டைஃபாய்டு ஜுரத்திலிருந்து மீண்டது, பாம்பிடமிருந்து காத்த பெருமான், நெல் அறுவடை செய்தது, தென்னங்கன்றுகள், அதுக்கப்புறம் கருணாக பாம்பும் நானும், அதுக்கப்புறம் வருங்கால சாலை, தெய்வ பாடலும் பிரசாதமும், அப்புறம் தெய்வம் அவர்களுடைய திருச்செங்கோடு வருகை, அப்புறம் தாயாருக்கு பரமபத இந்த முத்தி செயல் தெய்வம் அவர்கள் வழங்கினது, தெய்வம் அவர்களுடைய சேலம் வருகை, அங்க வந்து இவங்க பெரியப்பா மகன் சேர்ந்தது, அவங்க மச்சினன் சேர்ந்தது, தெய்வம் அவர்களுடைய நாமக்கல் வருகை, அதே சமயத்துல சாலையில தீ விபத்து நிகழ்ந்து அப்போ நடந்த அந்த சரித்திரம். அதுக்கப்புறம் காணிக்கை, அவங்க வந்து காணிக்கை கொடுத்து அனுப்புறாங்க. ஏ நான் காண அவன் நிக்கணும்டா, அதனடா காணிக்கைன்னு தெய்வம் அவர்கள் ஒரு மாபெரும் தேவரகசிய விளக்கம். அது உலகத்துல எந்த காலத்துலயும் யாருக்காவது தெரிய வருமா? அது இல்லவே வராது. சர்வேஸ்வரனே வர்றதுனால நமக்கு அதை விளக்குறாங்க. காணிக்கைன்னா என்ன? உலகம் ஃபுல்லா காணிக்கை காணிக்கை காணிக்கைன்னு சொல்றது என்னது காணிக்கை? ஏ நான் காண அவன் நிக்கணும்டா, அதனடா காணிக்கை அப்படின்னு. அது இல்லாம இந்த பணத்தை கொடுத்து அனுப்பணும்னு நான் சந்தோஷப்படுவேன்னு நினைக்கிறான் அவன். இதுக்கு மேல அவன் என்னை எப்போ சந்திக்க போறான் அப்படின்னு, எப்ப பார்க்க போறான் என்னை அப்படின்னு சொல்லி, இதுதான் அவனுக்கு நான் கொடுக்கக்கூடிய கடைசி அமுது அப்படின்னு சொல்லியே தெய்வம் அவர்கள் உத்தரவு பண்ணி கொடுக்குறாங்க. ஏன்னா அடுத்த முறை அவர் வர நிஜமாவே அதே போலயே அதுதான் அவருக்கு கடைசியாக அவங்க உத்தரவுப்படி கடைசி அமுதாகவும் ஆகுது. ஏன்னா அதுக்கப்புறம் தெய்வம் அவர்கள் அந்த பிராட்கண்ணி தவமாகிய பதிமறைவு செயலில் அவங்க கிளம்பிடுறாங்க தெய்வம் அவர்கள். அது குறித்தும் நாம பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்னொரு பகுதியில அவங்க ஒரு முறை அவங்க அம்மையே அப்பான்னு பாட்டு பாடும்போது தெய்வம் அவர்கள் கிருஷ்ணா என் உன் என் நினைவை உன் பாட்டு பாட்டையாவிடம் இழுத்து சென்று விட்டது அப்படின்னு தெய்வம் அவர்கள் அருள் செய்கிறாங்க. அதை பற்றி பார்த்தோம். அப்புறம் கோட்டும் சூட்டும், ஜீவசிம்மாசன குருமேடையில தெய்வம் அவர்கள் அமரும் போது போடக்கூடிய அந்த கோட்டு சூட்டை வந்து தெய்வம் அவர்கள் வந்து இவர் ஒருத்தருக்காக அவங்க அணிஞ்சிட்டு வந்து காட்டிட்டு திரும்பியும் போய் அவங்க இயல்பாக நம்ம எப்பவும் போடக்கூடிய ஆடைகளை அணிஞ்சிக்கிட்டு வராங்க. இந்த இதை பார்த்து அவர் ரொம்ப உருக்கத்தோட அவங்க அழுததை பற்றி சொன்னாங்க. இப்போ அடுத்த பகுதி இன்னைக்கு ஒரு சவால்.
அது குறித்து பார்ப்போம். அதாவது ஒரு நாள் மாலை ஐந்து மணி அப்போ கொடிமரத்துக்கு கீழே தெய்வம் அவர்கள் நாற்காலி போட்டு உட்கார்ந்திருக்கிறாங்க. தெய்வம் அவர்களுக்கு முன்பாக நாங்கள் உட்கார்ந்திருந்தோம். சபையை சேர்ந்த ஆசிரியர் ஒரு அனந்தர், ஒரு ஆசிரியர் அவங்க ஒருவர் தனது ஊரிலிருந்து ஒரு கூட்டத்தை அழைத்து வந்திருந்தார். அவரு தெய்வம் அவர்களிடம் வந்து கொடிமரத்தை கீழே சாக்கிறேன்னு சொன்னவங்க எல்லாம் வந்திருக்காங்க தெய்வமே அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஒரு சேலஞ்ச் ஆகிட்டு இருக்குது. நாங்க இவர் பேசியிருக்காரு, எங்க தெய்வம் இப்படி எல்லாமே சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க சரியா நம்பலை. அந்த கூட்டத்தார் சரி நீங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்க வந்து பார்த்து எதுவும் சரியா இல்லைன்னா நாங்க அந்த கொடிமரத்தையே சாச்சிருவோம்னு சொன்னாங்களாம். அதை வந்து அவர் சொல்றாரு, எனக்கு கொண்டு கொடிமரத்தை கீழே சாக்கிறேன்னு சொன்னவங்க எல்லாம் வர்றாங்க தெய்வமே என்று கூற, ஏன்டா கவலைப்படுற, விடு நான் பாத்துக்கிறேன், அவங்க எல்லாம் கொடிமரத்தை சாச்சிடுறாங்களாம், ம் நீ வேடிக்கை நீங்க வேடிக்கை பாருங்க அப்படின்னு தெய்வம் அவர்கள் அருள் செஞ்சுட்டு அந்த அனந்தர் குறிப்பிட்ட கூட்டத்தினர் வந்தனர். இதெல்லாம் நாங்கள் எழுந்திருந்து வந்தவர்களுக்கு இடம் கொடுத்து கொடிமரத்துக்கு வெளியே ஒரு புறம் பெண்கள் ஒரு புறம் ஆண்கள் வரிசையாக உட்கார்ந்தோம். நம் கூட்டத்தை பார்த்ததும் வந்தவர்கள் முகத்தில் லேசான ஆச்சரியம் தென்பட்டது. இவ்வளவு கூட்டம் இருக்குன்னா அவங்களுக்கு ஒரு பஸ் கூட்டம் வந்திருக்கு. தெய்வம் அவர்கள் வந்து அவங்க கிட்ட இயல்பா சம்பாஷணையை தொடங்குறாங்க. அவர்கள் அனைவரையும் பார்த்து, என்னப்பா நீங்க பேசுறீங்களா, நான் பேசட்டுமா? வந்தவங்களாம் நீங்க பெரியவங்க, நீங்க தான் பேசணும், நாங்க கேட்கறதுக்கு தான் வந்தோம். தெய்வம் அவர்கள் வந்து, நீங்க பேசுங்க நாங்க கேட்கிறோம்னு சொல்றது எவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா? நீங்க எல்லாம் படிச்சவங்க, மேடை பேச்செல்லாம் பேசுறவங்க மாதிரி தெரியுது. அந்த காலத்துல நான் திண்ண பள்ளிக்கூடத்துல ஏடு சுமந்து கொண்டு ரெண்டாவது வகுப்பு வரை தான் படிச்சேன். இந்த மாதிரி மேடை பேச்செல்லாம் பேச தெரியாது. சரி, வீட்டுல மனைவி மக்கள்லாம் எப்படிலாம் எப்படி இருக்காங்க? எல்லாம் நல்லா இருக்காங்க. மழையெல்லாம் எப்படி? இந்த பக்கம் போலவே தான் அந்த பக்கங்க அப்படின்னு எல்லாரும் பதில் சொல்றாங்க. சரி, எனக்கு ஒரு கேள்வி, அத அனந்தர்கள்கிட்ட கேட்டா பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. உங்களை பார்த்தா நல்லா படிச்சவங்க போல இருக்கு, கேட்கட்டுமா? சாமி, ஞானத்தை பத்தி கேட்காதீங்க, எங்களுக்கு தெரியாது, இந்த உலக வார்த்தை வேணும்னா சொல்றோம். உடனே தெய்வம் அவர்கள் சொல்றாங்க, இல்ல இல்ல ஞானத்தை எல்லாம் கேட்க மாட்டேன், இந்த உலக வார்த்தை தான் கேட்கிறேன், கேட்பேன். அப்போ அவங்க சொல்றாங்க, அது வேணா கேளுங்க சாமி, சங்க சங்கமா சொல்றோம். அப்போ தெய்வம் கேட்குறாங்க, நீங்க கேளுங்கன்னு சொல்றதே எனக்கு சந்தோஷமா இருக்கு. சரி, நான் கேட்க தயாராயிட்டேன், நீங்க சொல்ல தயார் தயாராயிட்டீங்களா என்று கூறி எல்லோரையும் இளநகையுடன் பார்த்து, இந்த உலகத்துக்கெல்லாம் யார் பெரியவர் கேட்கிறாங்க. இந்த உலகத்துக்கெல்லாம் யார் பெரியவர்? வந்தவர்களில் ஒருவர் சிறிது நேரம் அமைதிக்கு பின் ஒருத்தர் அந்த நேரத்துல யோசிச்சு சொல்றாரு, உலகத்துக்கெல்லாம் பெரியவர் ஜவஹர்லால் நேரு. அப்ப தெய்வம் கேட்கிறாங்க, அவரை விட பெரியவர் யார்? மகாத்மா காந்தி. அவரை விட பெரியவர் யார்? யாரு? அந்த காலத்துல யோசிச்சு பார்க்கணும், ஜனாதிபதி பெரியவர்னு ஒரு இன்னொருத்தர் பதில் சொல்றாரு. அவரை விட பெரியவர் யார்? அவரை விட பெரியவர் யாரும் இல்லைங்க சாமி.
அப்படின்னு சொல்றாங்க பதில். உடனே தெய்வம் அவர்கள் சொல்றாங்க, இதுக்கு தான் படிச்சிருக்கணும், இதை எங்க பிள்ளைங்க கேட்டா பதிலேயே சொல்ல மாட்டேன்றாங்க, திருட்டு பசங்க ஒருத்தனும் வாயை திறக்க மாட்டேன்றாங்க. அப்புறம் தெய்வம் அவர்களிடம் அப்போது தெய்வம் அவர்களிடம் அப்போது நூறு மாடு இருந்தது. ஆலய முகப்புக்கு முன்பாக இருக்கிற கொட்டகை போட்டு அதில் மாடுகள் இருந்தது. பாண்டி என்ற ஒரு சிறுவன் கோவணத்தை கட்டிக்கொண்டு மாடுகளை சுத்தம் செய்து கொண்டு மாட்டுச்சாணம் அள்ளிக்கொண்டு இருந்தான். ஆண்டவர்கள் டே பாண்டி என்று பெரிய குரலில் நீட்டி கூப்பிட்டார்கள். பழகிய பையன் ஆதலால் கூப்பிட்டதும் அப்படியே சாணத்தை வடித்து போட்டுவிட்டு ஓடி வந்தான். கை கால்களை சுத்தம் செய்து கொண்டு வாடா என்று தெய்வம் அவர்கள் கூற அவ்வாறே கை கால்கள் சுத்தம் செய்து கொண்டு வந்தான். வந்ததும் ஒரு வாழைப்பழத்தை கொடுத்து சாப்பிடுடா என்றார்கள். அவனும் வாங்கி சாப்பிட்டான். அதன் பிறகு ஆண்டவர்கள், டே பாண்டி, இந்த உலகத்துக்கெல்லாம் யாரா பெரியவன் என்று கேட்க உடனே அவன் யமன் தான் பெரியவன் சாமி என்று சொன்னான். ஓடுறா என்றார்கள். பின்னர் கூட்டத்தினரை பார்த்து ஆண்டவர்கள், ஏன்பா நீங்க பார்க்க கருப்பா கட்டையா ஒரு இமிட்டுக்கான பையன் வந்து உலகத்திலேயே பெரியவன் யமன் அப்படின்னு சொல்றானே அப்படின்னு தெய்வம் இழுக்கிறாங்க. எதிரில் இருக்கிறவங்க எல்லாம் ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்கிறாங்க. ஜனாதிபதியாகவே இருந்தாலும் யாரா இருந்தாலும் உயிரை பிடிக்கிறதுக்கு யமன் தான் வருவான். அப்ப யமன் தான் பெரியவன், அந்த பையன் சொன்னதுதான் சரி என்று வந்திருந்தோர் எல்லோரும் அவர்களுக்குள்ளாக ஒருவரோடு ஒருவர் பேசி ஒரு முடிவு எடுத்துக்கொண்டிருந்த போது தெய்வம் அவர்கள், ஏன்பா எல்லாம் சும்மா இருக்கீங்க? வந்தவர்கள், ஆமா சாமி, இந்த உலகத்திலேயே பெரியவன் யமன் தான். ஜனாதிபதியா இருந்தாலும் உயிரை பிடிக்கிறதுக்கு யமன் தானே வர்றான், அதனால் யமன் தான் பெரியவன். தெய்வம் அவர்கள், அட போங்கய்யா, கருப்பா கட்டையா இம்ட்டுக்கான பையன் வந்து சொன்னா நாம எவ்வளவு படிச்சிருக்கோம் ஒத்துக்கிறதா? நான் ஒத்துக்க மாட்டேன். வந்தவர்களில் ஒருவர், நீங்க ஒத்துக்கிறீங்களோ இல்லையோ எங்களுக்கு தெரியாது, நாங்க ஒத்துக்கிறோம். தெய்வம் அவர்கள், என்னண்டு நீங்களே ஒத்துக்கிறீங்களா? படிச்சவங்க மேடையேறி பேசுறவங்க நீங்களே ஒத்துக்கும் போது நான் படிக்காத ஆள், நான் ஏமாத்திரம், நானும் ஒத்துத்தான் போகணும். இப்ப ரெண்டு பேரும் ஒன்னா போயிடுவோம். இந்த உலகத்தில் யமனை ஜெயிக்கிறவங்க யாராவது இருக்கிறாங்களா? யமனை ஜெயிக்கிற ஆள் உலகத்துல யாரும் கிடையாது. எல்லாம் அந்த யமனுடைய கை அடக்கம் அப்படின்னு தங்களுடைய திருக்கரத்தை நீட்டி உள்ளங்கையை இறுக்கி காட்டி, அப்படி அப்பேற்பட்ட அந்த பலசாலியான யமன் எம் கை அடக்கம். என் பிள்ளையாய் வந்தவனை ஏய் தொடாதே, அது என் பிள்ளை என்று சொன்னால் தொடமாட்டான். அந்த பவர், அந்த தவம், அந்த சன்னதம், அதை நான் பெற்று வந்திருக்கிறேன். அதை வைத்துத்தான் அறுபத்தி ஒன்பது ஜாதி பல்லாயிரக்கணக்கான மக்களும் இங்கு ஒன்று சேர்ந்து ஒரு குடும்பமாக ஆகியிருக்கிறார்கள். இதை தெய்வம் அவர்கள் அருள் செய்கிறாங்க.
அப்போ வந்தவர்கள் காகிதத்தில் எழுதி கொண்டு வந்த கேள்விகள் எல்லாவற்றையும் கிழித்தார்கள். என்ன கிழிக்கிறீங்க தெய்வம் அவர்கள் கேட்கிறாங்க. இல்ல, எல்லோரும் கேள்வி கேட்டு உங்களை மடக்கலாம்னு வந்தோம், இந்த ஒரே கேள்வியிலேயே அடங்கி போயிட்டுது, அதனால கேள்விகளாக நான் எழுதி நாங்கள் எடுத்துக்கொண்டு வந்ததையெல்லாம் கிழித்துட்டோம், நாங்கள் சபையில் சேருவதை தவிர வேறு பேச்சே கிடையாது சாமி என்று சொல்லி ஒரு நாற்பது பேர் அவங்க எல்லாரும் சபையில சேர்றதுக்கு கேட்கிறாங்க. அப்போ வந்தது சுமார் நூறு பேர், அதுல நாற்பது பேர் தலைப்பாவையும் கேட்டு வாங்கிக்கிறாங்க. அப்போ அதுல ஒருத்தர் நாற்பத்தோராவது ஆள், சாமி ஒரு சந்தேகம். சொல்லு என்ன சந்தேகம் அப்படின்னு தெய்வம் கேட்கிறாங்க. அப்போ வந்தவர் வெளி உலகத்துல என்ன பேசிக்கிறாங்கன்னா, மெய்வழிச்சாலைக்கு போகாதீங்க, அங்க ஒரு சாமியார் ஒரு கண்ணாடி வச்சிருக்கிறார், அதுல மைய தடவி பார்க்க வைக்கிறார், போறவங்க எல்லாரும் தலைப்பாகை கட்டிக்கிட்டு தான் வராங்க, ஏன்டா அதுல போய் மாட்டிக்க போற, கட்டாயம் நீ கட்டிக்கிட்டு தான் வருவே என்று என்னுடைய நண்பன் சொன்னான். நான் அவன்கிட்ட எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சேர மாட்டேன், தலைப்பாகை கட்ட மாட்டேன்னு சொன்னேன். சரி, ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பந்தயம் ஒரு பொது ஆள்கிட்ட கொடுப்போம், நீ கட்டிட்டு வந்தன்னா நீ கொடுக்கணும், கட்டாம வந்தன்னா நான் கொடுக்குறேன் என்று நான் இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். இங்க வந்து பார்த்தா கண்ணாடியும் பார்க்கல, மையும் போடல, இந்த பூமியை படைத்த ஈசனே மனித ரூபத்துல வந்திருக்கிற மாதிரி இருக்கு, எங்களுக்கு திட்டமா படுது, அந்த ரெண்டாயிரம் ரூபாய் போனாலும் பரவாயில்ல, என்னையும் சபையில சேர்த்துக்கோங்க சாமி, தலப்பா கொடுங்க. இப்ப தெய்வம் சொல்றாங்க, அப்படியா பேசுறாங்க, சரி அதுக்கு நான் ஒரு உழவு சொல்லட்டுமா, இங்க எல்லாம் தலப்பா கட்டிட்டு போகட்டும், நீ தலப்பாக கட்டாம போ, பாரியா நான் தலப்பாக கட்டாம வந்திருக்கேன், கட்டிட்டு வந்தா தானே நான் தரணும் என்று நீ சொல்லி காசை வாங்கிட்டு வந்துடு, அடுத்த நாள் உன்னை நான் சபையில சேர்த்து தலப்பா தர்றேன், நாம அவன்கிட்ட தோக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போ அவர் வந்து நாளைக்கே யமன் வந்துட்டா என்ன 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 செய்யறது சாமி, அதுக்குள்ள யமன் வந்தா நான் ஜவாப்தாரி, நான் ஏத்துக்கிறேன், சரியா, நீ தோக்க கூடாது, நான் சொல்றது சரியா இருக்குதா? அவரு சரிதான் சாமி, யமன் வந்துட்டா என்ன சாமி பண்றது என்று அழ ஆரம்பிச்சார். இதை என் காதுல போடாம இருந்தாலும் பரவாயில்ல, போட்டுட்டேன், நீ அழுதாலும் நான் கொடுக்க மாட்டேன், நீ போய் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் ஜோபியில வாங்கி போட்டுட்டு அடுத்த நாளே வா, தலப்பா கொடுக்குறேன். மற்றவர்கள் எல்லாம் தலப்பா வாங்கி கொண்டார்கள். இவர் மட்டும் தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தார். அதன் பின் எல்லோரும் பணத்தை எண்ணிக்கொண்டிருந்தார்கள். என்ன பணத்தை எண்றீங்க தெய்வம் கேட்கிறாங்க. இவர்கள் அனைவரையும் அழைத்து வந்து அனந்தரை சுட்டி காட்டி, அந்த அனந்தரை காட்டி சொல்றாங்க, இவரை சவால் விட்டு கூட்டு வந்தார் இல்லைங்களா, அவரை காட்டி, உங்க பிள்ளை சவால் விட்டார், பிடித்திருந்தால் போக வர பஸ்ஸுக்கு பணம் கொடுங்க, இல்லாவிட்டால் என்னுடைய செலவாக இருக்கட்டும், பணம் தர வேண்டாம் என்று சொல்லியிருந்தார். எங்கள் எல்லோருக்கும் மெய்வழிச்சாலை ரொம்ப பிடித்து விட்டது, அதனால் உங்கள் முன்னிலையிலேயே பணத்தை கொடுக்கிறோம் என்றார்கள். அப்படியா சு அப்ப தெய்வம் சொல்றாங்க, அப்படியா சொல்லி கூப்பிட்டு வந்தான் என் பிள்ளை, அது சிங்கத்துக்கு பிறந்ததல்லவா, எத்தனை தலையை காப்பாத்திட்டது பாத்தியா என்று தெய்வம் அவர்கள் மீசையை முறுக்கி நல்லா சந்தோஷமா இருங்க, போயிட்டு வாங்க என்று அனுப்பி வைத்தார்கள்.
எவ்வளோ ஒரு ஒரு தனித்துவமான ஒரு சரித்திர நிகழ்ச்சி பாருங்களேன். இதை இந்த அனந்தமாமா நமக்கு பகிர்ந்துக்கலன்னா நமக்கு தெரிய வருமா? அப்போ பிறவியர்களை நாம் பார்க்கும்போது, அனந்தர்களை பார்க்கும்போது இது போன்ற சரித்திர நிகழ்ச்சிகளை நாம அவங்க கிட்ட தெய்வம் அவர்கள் திருமுன்னிலையில நடந்த சரித்திர நிகழ்ச்சிகளை அவசியமா கேட்டு தெரிஞ்சுக்குவோம். விளக்கம் வேணா தெய்வம் அவர்கள்கிட்டே போவோம், சரித்திரங்களை பெரியவர்கள்கிட்ட கேட்டு தெரிந்து கொள்வோம். அனந்தாதி தேவர்களை பார்த்து அந்த பெரியவர்களை எல்லாம் பார்த்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். இதையும் நம்ம அவசியமா மனசுல வச்சுக்குவோங்க. ஆனா அடிக்கடி நம்ம பார்க்குறோம் இந்த ரெண்டு பாயிண்ட்டை. விளக்கமா தெய்வம் அவர்கள்கிட்ட போவோம், அனந்தா தேவர்கள்கிட்டையும் மனதில் நம்ம மற்ற பெரியவர்கள்ட்டெல்லாம் பார்க்கும்போது சரித்திர பகுதியை கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா அவங்கவுங்க பார்த்தது இந்த போல நேரில் பார்த்த சரித்திரங்கள் இன்னும் அனந்தம் இருக்கு. அச்சில் இருக்கிறது சிலது இருக்கு, அச்சில் இல்லாதது பலதும் இருக்குங்க. ஐமணி பொதிகை. ஒரு நாள் ஆண்டவர்கள் ஆலயத்தில் சந்தனம் அரைக்கும் இடத்தில் ஆசனம் போட்டு அமர்ந்திருந்தார்கள். காலை எட்டு மணி இருக்கும். நானும் ஒரு ஐம்பது பேரும் முன்னால் உட்கார்ந்திருந்தோம். ஐமணி பொதிகை பாசுரம் எடுத்து படிக்கும்படி உத்தரவிட்டார்கள். இதை ஒரே நிமிடம் இருங்க, நான் இன்னொரு முறை ஒரு ரெக்கார்ட் போட்டுக்கிறேன். இதை